Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, டிஎன்பிஎஸ்சி பாலிட்டியில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டென்த்து பாலிட்டியில் வந்து நம்ம இந்திய அரசியல் அமைப்பு, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நடுவண் அரசு ஃபினிஷ் பண்ணிட்டோம். இதில் வந்து மாநில அரசில் லைன் பை லைன் கொஷினை வந்து நம்ம எடுத்திருக்கோம். மொத்தமாக வந்து இதில் நம்ம செவன்ட்டி ஃபைவ் கொஷின் பார்க்க போகிறோம். செவன்ட்டி ஃபைவ் கொஷினில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி ப்ளஸ் கொஷின்ஸ் வந்து நம்ம லைன் பை லைனாக எடுத்திருக்கோம். மீதி வந்து பார்த்திங்கன்னா ஒரு தேர்ட்டி ஃபைவ் ப்ளஸ் கொஷின்ஸ் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்லேருந்து எடுத்திருக்கோம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த சீரியஸ் கண்டிப்பாக உங்களுக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கும் டெஸ்ட் போட்டு பார்க்குறதுக்கும் முக்கியமான கொஷின் தெரிஞ்சிருக்கிறதுக்கும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா இந்திய அரசியலமைப்புக்கு மட்டும் சிக்ஸ்த்து, டென்த்து, டுவெல்த்து மூணும் சேர்ந்த மாதிரி நான் கொடுத்துருப்பேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மாநில அரசு, மத்திய அரசு வந்து பார்த்திங்கன்னா டென்த்து பாலிட்டி மட்டும் கொடுத்துட்டு மீதி வந்து டுவெல்த்து நாம் பார்க்கணும். ஓகேங்களா? டுவெல்த்து வந்து நான் ஆட்சியல், சட்டமன்றம்னு சொல்லிட்டு அதெல்லாம் உங்களுக்கு தனித்தனியாக நான் கொடுக்குறேன். இப்போ டென்த்து பாலிட்டியை பொறுத்த வரைக்கும் அந்த மூணு லெசன் தான் முக்கியமான பங்கு வலி வகிக்குது. ஓகேங்களா? பாலிட்டி எக்ஸாமுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டிஎன்பிஎஸ்சியில் அது குரூப் டூவாக இருக்கட்டும், குரூப் ஒன்னாக இருக்கட்டும், குரூப் ஃபோராக இருக்கட்டும், எந்த எக்ஸாமாக இருந்தாலும் டென்த்து பாலிட்டியில் இருக்கிறது வந்து நமக்கு இம்பார்ட்டன்ட். முக்கியமாக பார்த்தீங்கன்னா குரூப் டூ டூ ஏக்கும் குரூப் ஃபோருக்கும் இது மேஜராக வந்து ரோல் பண்ணும். ஏன்னா மேக்ஸிமம் பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த மூணு லெசன்லேயே வந்து கொடுத்துருப்பாங்க. இதிலிருந்து கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி தான் வந்து என்ன இருக்குன்னா நமக்கு லெவல்த்து டுவெல்த்தில் வந்து ஓரளவுக்கு கொடுத்துருப்பாங்க. அப்போ வாங்க, இந்த முக்கியமான பாடத்தில் வந்து நம்ம மூணாவது பாடம் இன்றைக்கி ஃபினிஷ் பண்ணிட்டோன்னா மூணு முக்கிய பாடங்களை வந்து பாலிட்டியில் ஃபினிஷ் பண்ண ஒரு என்ன சொல்கிறது ஒரு கான்ஃபிடென்ட்டு, ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்கும். இப்போ முதல் வினா பார்க்கலாம் வாங்க. தென் வந்து நம்ம சேனலை என்ன புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது போல் வந்து ஒவ்வொரு யூனிட்லையும் இருக்கக்கூடிய முக்கியமான மார்க் அதிகமாக கேட்கக்கூடிய லெசன்ஸ் தான் நான் வந்து ஜிஎஸ்க்கு உங்களுக்கு எடுத்து கொடுக்க போகிறேன். இதெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிப்பீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தென் வந்து பார்த்திங்கன்னா டெலகிராம் சேனலில் வந்து பார்த்திங்கன்னா தமிழுக்கு அவுட் சோர்ஸ்லாம் வந்து நம்ம சர்ச் பண்ணி ஒன்று ஒன்றா எடுத்துட்ருக்கோம். அந்த அவுட் சோர்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் டெலகிராமில் ஷேர் பண்ணிக்கிறேன். அதெல்லாம் வந்து டவுன்லோட் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிங்கன்னா படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவில் எத்தனை மாநிலங்கள் உள்ளன? தற்போது இந்தியாவில் எத்தனை மாநிலங்கள் உள்ளன? அதாவது எப்பவுமே நம்ம வந்து கொஷின் டஃப்பாக இருக்கணும் அப்படின்றது மட்டும் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க. ஆனால் பேசிக்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது குரூப் ஃபோராக இருந்தாலும் சரி, குரூப் டூ டூ ஏவாக இருந்தாலும் சரி, நமக்கு பேசிக்ஸ் ரொம்ப முக்கியம். அப்போ தான் கஷ்டமான கொஷின்ஸ் கேட்கும்போது இந்த ஆன்சர் வராது, இந்த ஆன்சர் தான் வரும், நமக்கு வந்து ஒரு மென்டாலிட்டி க்ரியேட் ஆகும். ஓகேங்களா? இந்தியாவில் எத்தனை மாநிலங்கள் உள்ளன? இப்போ வந்து இருபத்தி எட்டு இருபத்தி எட்டு இருக்குது. உங்களுக்கான ஒரு கொஷின், யூனியன் டெரிட்டரி வந்து இப்போது எத்தனை இருக்குது அப்படின்றத வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து, இந்திய அரசியலமைப்பின் எந்த பகுதி மாநில அரசாங்கத்தை பற்றி விவாதிக்கிறது? இந்திய அரசியலமைப்பின் எந்த பகுதி மாநில அரசாங்கத்தை பற்றி விவாதிக்கிறது?
ஆன்சர் ஆப்ஷன் சி, பகுதி ஆறு வந்து பார்த்திங்கன்னா மாநில அரசாங்கம் பற்றி சொல்லுது. பகுதி ஐந்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மத்திய அரசாங்கம், அதாவது நடுவண் அரசு பற்றி சொல்லுது. பகுதி ஆறில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஆர்டிக்கல் நூற்றி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து இரநூத்தி முப்பத்தி ஏழு வரைக்கும் ம மாநில அரசு ரிலேட்டடாக தான் இருக்கும் ஆர்டிக்கல். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு, மாநில அரசு எந்த மூன்று கிளைகளை கொண்டுள்ளது? மாநில அரசு எந்த மூன்று கிளைகளை கொண்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி, நிர்வாகம், சட்டமன்றம், நீதித்துறை. சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் இப்படி தான். ஓகேங்களா? நிர்வாகம், சட்டமன்றம், நீதித்துறை. எப்பவுமே வந்து மத்திய அரசு மாநில அரசு படிக்கும்போது ரெண்டுமே கம்பாரிசன் வச்சுக்கோங்க. இங்கே ஆளுநர்னா அங்கே குடியரசுத் தலைவர், இங்கே முதலமைச்சர்னா அங்கே பிரதம அமைச்சர். இங்கே வந்து சட்டமன்றம் வந்து மேலவை கீழவைனா அங்கே ராஜ்யசபா மக்களவை, அதுலேயும் வந்து ராஜ்யசபா வந்து பார்த்திங்கன்னா மேலவை, மக்களவை வந்து கீழவை. இது போல் வந்து கம்பேர் பண்ணி படிச்சுங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்டேட்டில் அட்வொகேட் ஜென்ரல்னா அங்கே அட்டார்னி ஜென்ரல். இதெல்லாம் நம்ம வந்து கம்பேர் பண்ணி படிச்சிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஒரு மாநிலத்தின் ஆளுநரை யார் நியமிப்பது? ஒரு மாநிலத்தின் ஆளுநரை யார் நியமிப்பது? ஆன்சர் ஆப்ஷன் சி, ஜனாதிபதி. ஜனாதிபதி, குடியரசுத் தலைவர், பிரசிடென்ட். ஓகேங்களா? எல்லாமே வந்து நமக்கு ஒன்று தான். பிரசிடென்ட் எல்லாமே ஒன்று தான். அடுத்து ஆளுநரின் வழக்கமான பதவிக்காலம். ஆளுநரின் வழக்கமான பதவிக்காலம் மூணு ஆண்டுகளா, நாலு ஆண்டுகளா, ஐந்து ஆண்டுகளா, ஆறு ஆண்டுகளால்? ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் சி, ஐந்து ஆண்டுகள். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா குடியரசுத் தலைவர் விரும்பும் வரைக்கும் அவர் ஆளுநர் பதவியில் இருக்கலாம். இவருக்கும் வந்து ஏஜ் லிமிட் வந்து தேர்ட்டி ஃபைவ். தென் வந்து எந்த ஒரு லாபகரமான அரசு வேலைகளில் வந்து இவர் இருக்கக்கூடாது, இந்திய குடிமகனாக இருக்கணும். தென் வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து எந்த மாநிலத்தை சேர்ந்தவரோ அந்த மாநிலத்தில் வந்து இவருக்கு கவர்னர் போஸ்டிங் தரமாட்டாங்க. இதெல்லாம் ரூல்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ். குடியரசு தலம் தல குடியரசுத் தலைவர் விரும்பும் வரை இவர் வந்து பதவியில் இருக்கலாம். அரசியலமைப்பின் எந்த பிரிவின் கீழ் ஆளுநரின் நிர்வாக அதிகாரம் குறிப்பிடப்பட்டுள்ளது? அரசியலமைப்பின் எந்த பிரிவின் கீழ் ஆளுநரின் நிர்வாக அதிகாரம் குறிப்பிடப்பட்டுள்ளது? Answer option B one five four, நிர்வாக அதிகாரம் குறிப்பிடப்பட்டுள்ளது. உங்களுக்கான வினா ஆளுநரின் பதவி பற்றி சொல்கிறது. ஓகேங்களா? அந்த ஆர்டிக்கல் என்னன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் இதெல்லாம் கமெண்ட் பண்ணும்போது உங்களுக்கு எக்ஸாமில் வந்து ஈஸியாக இருக்கும். பாலிட்டியை பொறுத்த வரைக்கும் கூற்று காரணங்கள் இந்த முறை குரூப் ஃபோரில் கேட்டிருந்தாங்க. குரூப் டூக்கும் எப்பவுமே வந்து கூற்று காரணங்கள் மாதிரி தான் கேட்பாங்க. தமிழ் தான் வந்து இந்த முறை கஷ்டமாக கேட்டிருந்தாங்க. ஜிஎஸ் கூட மாட்ரேட் தான், தம் மேக்ஸ் கூட மாட்ரேட் தான். ஆனால் நமக்கு டைம் வந்து தமிழுக்கு நிறைய இஷ்டத்தினால நம்மளால் வந்து என்ன பண்ண முடியல, மேக்ஸ்க்கும் ஜிஎஸ்க்கும் வந்து கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. இதுதான் உண்மை. ஆளுநரை பதவி நீக்கம் செய்யக்கூடியவர்கள், ஆளுநரை யார் வந்து பதவி நீக்கம் செய்யலாம்? பிரதமரா, முதலமைச்சரா, ஜனாதிபதியா, உச்சநீதிமன்றம்? ஆன்சர் ஆப்ஷன் சி, ஜனாதிபதி தான் வந்து இவரை நியமிப்பார். அவர் விரும்பும் வரைக்கும் தான் அவர் ஆளுநராகவும் இருக்க முடியும். நியமிப்பவரும் ஜனாதிபதி தான், அவரை நீக்கிறவரும் ஜனாதிபதி தான். மைண்டில் வச்சுக்கோங்க. ஆளுநர் வேந்தராக செயல்படுகிறார். எந்த பல்கலைக்கழகத்துக்கு வேந்தராக செயல்படுகிறார்? எந்த பல்கலைக்கழகத்துக்கு அவர் வேந்தராக செயல்படுறார்? ஆன்சர் ஆப்ஷன் சி, மாநில பல்கலைக்கழகத்துக்கு வேந்தராக செயல்படுகிறார். மாநில பல்கலைக்கழகத்துக்கு வேந்தராக செயல்படுகிறார். மாநில சட்டமன்றத்தை கலைக்கும் அதிகாரம் யாருக்கு உள்ளது? மாநில சட்டமன்றத்தை கலைக்கும் அதிகாரம் யாருக்கு இருக்கு? ஆளுநருக்கு இருக்கு. ஓகேங்களா? த்ரீ ஃபைவ் சிக்ஸ் குடியரசுத் தலைவர் ஆட்சி வந்து நமக்கு வரும். இவர் எந்த ஆர்டிக்கலை யூஸ் பண்ணலான்னா டூ ஒன் சிக்ஸ் சாரிங்க டூ ஒன் த்ரீ இதை யூஸ் பண்ணலாம் அவசர கால சட்டத்தை பிறப்பிக்க. அப்போ வந்து குடியரசுத் தலைவர் ஆட்சி வந்து முந்நூற்றி எண்பத்தி ஆறு இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. மாநிலத்தின் உண்மையான அதிகாரம் உண்மையான அதிகாரம் தென் வந்து உண்மையான நிர்வாக தலைவர் யார்? மாநிலத்தின் உண்மையான நிர்வாக தலைவர் யார்? ஆப்ஷன் பி முதலமைச்சர். பெயரளவு தலைவர் ஆளுநர், உண்மையான தலைவர் வந்து முதலமைச்சர். உண்மையான தலைவர் முதலமைச்சர். முதலமைச்சரை நியமிக்கும் நபர்கள். முதலமைச்சரை நியமிக்கும் நபர் ஆளுநர் அவர்கள்தான் முதலமைச்சரை வந்து நியமிப்பார். ஒரு மாநிலத்தில் அனுமதிக்கப்பட்ட அதிகபட்ச அமைச்சர்களின் எண்ணிக்கை என்ன? ஒரு மாநிலத்தில் வந்து எத்தனை பேர் வந்து அதிகபட்சமாக அமைச்சர்களாக இருக்கலாம்? மொத்தம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூ நூற்றி எண்பது பேர் அப்படி இருக்காங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்ட், நான் வந்து எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், ஓகேங்களா? பதினஞ்சு பர்சன்ட் மொத்தத்தில் வந்து பதினஞ்சு பர்சன்ட் தான் வந்து அமைச்சராக இருக்கலாம். Option B. அமைச்சர்கள் குழு கூட்டாக பொறுப்பேற்கிறது. அமைச்சர்கள் குழு கூட்டாக பொறுப்பேற்கிறது. எதற்கு வந்து அமைச்சர்களின் குழு வந்து கூட்டாக பொறுப்பேற்கிறது? மாநில சட்டமன்றத்திற்கு. மாநில சட்டமன்றத்திற்கு. பின்வரும் எந்த மாநிலத்தில் ஈரவை சட்டமன்றம் உள்ளது? பின்வரும் எந்த மாநிலத்தில் ஈரவை சட்டமன்றம் உள்ளது? கர்நாடகாவில் இருக்குது. மொத்தமாக ஆறு ஸ்டேட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஈரவை சட்டமன்றங்கள் இருக்குது. தமிழ்நாடுல ஈரவை சட்டமன்றம் எப்போதுல அந்த சட்ட மேலவை இருக்குது இல்லைங்களா, அது எப்போது நீக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. சட்ட கீழவை, அதாவது சட்டமன்றம் மட்டும்தான் நம்மக்கிட்ட இருக்குது, மேலவை கிடையாது. கர்நாடகா, தென் வந்து பார்த்திங்கன்னா பீகார், உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம் சொல்லிட்டு ஒரு ஆறு ஸ்டேட்டில் மட்டும் என்ன இருக்குது, ஈரவை சட்டமன்றங்கள் இருக்குது. அடுத்து சட்டமன்றத்திற்கு ஆளுநர் எத்தனை உறுப்பினர்களை பரிந்துரைக்க முடியும்? சட்டமன்றத்திற்கு ஆளுநர் எத்தனை உறுப்பினர்களை பரிந்துரைக்க முடியும்?
அதாவது சட்டமன்ற மேலவை. ஓகேங்களா? அங்கே சட்டமன்ற மேலவைன்னு ஆட் பண்ணிக்கோங்க. ஆன்சர் ஆப்ஷன் ஒன்று, அதாவது ஆங்கிலோ இந்தியன், அதுதான் ஒருத்தர். ஆனால் இப்போ வந்து சென்ட்ரல்லையும் சரி ஸ்டேட்லேயும் சரி அது வந்து நீக்கிட்டாங்க. அடுத்து சட்டமன்ற உறுப்பினராக ஆவதற்கு குறைந்தபட்ச வயது. சட்டமன்ற உறுப்பினர் ஆவதற்கு குறைந்தபட்ச வயது. சட்டமன்ற உறுப்பினர் அதாவது M L A, member of legislative assembly assembly அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஓரு வயது இருக்கணும். பதினெட்டு வயது இருந்தால் ஓட்டு போடலாம். இருபத்தி ஐந்து வயது இருந்தால் அந்த சட்ட மேலவைன்னு ஒன்று இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து நம்ம போட்டியிடலாம். முப்பது ஆண்டுகள் முப்பது ஆண்டுகள் வந்து எதற்கு நிரம்பி இருக்கணும். ஓகேங்களா? பதினெட்டு வயது நிரம்பினா ஓட்டு போடலாம். இருபத்தி ஓரு வயது நிரம்பினா என்ன பண்ணலாம், எம்எல்ஏ. தென் வந்து மக்களவையில் எம்பிக்கும் வந்து போட்டியிடலாம். இருபத்தி ஐந்து வயதுனா வந்து மேலவைன்னு ஒன்று இருக்குது இல்லைங்களா, அதுக்கு வந்து நம்ம போட்டியிடலாம் முப்பது வயது இருந்தால். சாரிங்க, உங்களுக்கு நான் தப்பாக சொல்லிட்டேன், ஜஸ்ட் கன்ஃபியூஸ் ஆகிடுச்சு. பதினெட்டு வயசு இருந்தால் நம்ம என்ன பண்ணலாம், ஓட்டு போடலாம். இருபத்தி ஒரு வயது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊராட்சி, பஞ்சாயத்து, அந்த லோக்கல் கவர்மெண்ட் இருக்குது இல்லைங்களா, அந்த லெவலில் வந்து நமக்கு வயது இருபத்தி ஐந்து வயது இருந்தால் தான் நம்ம என்ன பண்ண முடியும்னா எம்எல்ஏக்கு போட்டி போட முடியும். தென் வந்து லோக்சபாலேயும் வந்து எம்பிக்கு வந்து நம்ம போட்டியிடலாம். முப்பது வயது வந்து பார்த்திங்கன்னா சட்ட மேலவை, மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில், அதற்கும் ராஜ்யசபாக்கும் வந்து பார்த்திங்கன்னா முப்பது வயது நிரம்பியிருந்தால் நமக்கு போட்டி போடலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி, சட்டமன்ற உறுப்பினர் ஆவதற்கு இருபத்தைந்து வயதுகள் நிரம்பி இருக்க வேண்டும். தென் வந்து ஆளுநர், குடியரசுத் தலைவர், பிரதம அமைச்சர் அவங்களுக்கெல்லாம் முப்பத்தி ஐந்து வயது வந்து நிரம்பியிருக்கணும். சட்டமன்ற தலைவர், சட்டமன்ற தலைவர் யாரு? சட்டமன்ற உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்படுபவர் தான் சட்டமன்ற தலைவர். சட்டமன்ற உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்படுபவர் தான் சட்டமன்ற தலைவர். மாநில சட்டமன்றத்தில் பண மசோதாக்களை அறிமுகப்படுத்தும் அதிகாரம் யாருக்கு உள்ளது? மாநில சட்டமன்றத்தில் பண மசோதாக்களை அறிமுகப்படுத்தும் அதிகாரம் யாருக்கு இருக்கு? சபாநாயகருக்கு. மணி பில் பொறுத்த வரைக்கும் சபாநாயகர் டிசைட் பண்ணுவார். மாநில சட்டமன்றத்தின் பதவிக்காலம். மாநில சட்டமன்றத்தோட பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள். ஃபைவ் இயர்ஸ்க்கு ஒன்ஸ் என்ன பண்ணுவாங்க, அது ஓட்டு போட்டு நம்ம செலெக்ஷன் பண்ணுவோம். அடுத்து இந்தியாவில் எத்தனை மாநிலங்களில் சட்டமன்ற கவுன்சில்கள் உள்ளன? அதாவது சட்ட மேலவை, சட்ட மேலவை பற்றி தான் சொல்கிறாங்க. கவுன்சில்னா சட்ட மேலவை. மேலவை வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் பார்த்தோம், ஒரு ஆறு ஸ்டேட் சொல்லியிருப்பேன், ஆறு மாநிலங்களில் இருக்குது. என்னென்ன? உத்தரப்பிரதேசம், பீகார், மகாராஷ்டிரா, கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திர பிரதேஷ். இந்த ஸ்டேட்டில் மட்டும்தான் ஈரவைகள் இருக்குது. அதாவது சட்ட மேலவை இருக்குது, சட்ட கீழவை இருக்குது. சட்ட மேலவை மேலும் அறியப்படுகிறது. சட்ட மேலை மேலவைக்கு வேறொரு பேர், சட்ட மேலவைக்கு வேறொரு பேர் விதான் பர்ஷித். விதான் பர்ஷித். கீழவைக்கு வந்து விதான் சபைன்னு சொல்லுவாங்க, மேலவைக்கு விதான் பர்ஷித்துன்னு சொல்லுவாங்க. இதுவே சென்ட்ரலில் வந்து பார்த்திங்கன்னா மேலவை, சட்ட மேலவை வந்து பார்த்திங்கன்னா ராஜ்யசபா, அதாவது மாநிலங்கள் அவை. மாநிலங்கள் அவை, மேலவை, ராஜ்யசபா எல்லாம் ஒன்று. கீழவை, மக்களவை, லோக்சபா இது எல்லாம் வந்து ஒன்று. ஓகேங்களா? அடுத்து சட்ட மேலவை உறுப்பினர்களின் பதவிக்காலம். சட்ட மேலவை உறுப்பினர்களின் பதவிக்காலம் ஆறு ஆண்டுகள். ஆறு ஆண்டுகள் வரைக்கும் அவங்க பதவியில் இருக்கலாம். டூ இயர்ஸ்க்கு ஒன்ஸ் என்ன பண்ணுவாங்க அவங்க? மூன்றில் ஒரு பங்கு என்ன பண்ணுவாங்க? ஓய்வு பெறுவாங்க. டூ இயர்ஸ் ஒன்ஸு மூன்றில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் ஓய்வு பெறுவாங்க. சட்ட மேலவை உறுப்பினராக ஆவதற்கு குறைந்தபட்ச வயது. சட்ட மேலவை இங்கே பாருங்க, மேலவை உறுப்பினர் ஆவதற்கு குறைந்தபட்ச வயது இப்போ தான் சொன்னேன். குறைந்தபட்ச வயது இருபத்தி மூணுக்கு வந்து பார்த்திங்கன்னா முப்பது ஆண்டுகள். ஓகேங்களா? எம்எல்ஏக்கு வந்து இருபத்தி ஐந்து வயது. அதுக்கப்புறமா வந்து ஊராட்சி மன்ற தலைவர் அதெல்லாம் வருது இல்லைங்களா, அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஓரு வயது. பிஎம், அதுக்கப்புறம் குடியரசுத் தலைவர், ஆளுநருக்கெலாம் முப்பத்தி ஐந்து வயது. ஓட்டு போடுவதற்கு இருபத்தி ஓரு வயது. அரசியல் அமைப்பின் எந்த பிரிவு உயர்நீதிமன்றங்களை பற்றி விவ விவாதிக்கிறது? அரசியல் அமைப்பின் பிரிவு, சரத்து, ஆர்டிக்கல், ஷரத்து அப்படின்னு எது சொன்னாலும் ஒன்று தான். அரசியல் அமைப்பின் எந்த பிரிவு உயர்நீதிமன்றங்களை பற்றி விவாதிக்கிறது? இரநூத்தி பதினாலு. ஆர்டிக்கல் இரநூத்தி பதினாலு வந்து பார்த்திங்கன்னா உயர்நீதிமன்றங்களின் உயர்நீதிமன்றங்களை பற்றி விவாதிக்கிறது. உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியை யார் நியமிப்பாங்க? உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி வந்து பார்த்திங்கன்னா குடியரசுத் தலைவர் தான் வந்து நியமிப்பார். குடியரசுத் தலைவர் தான் வந்து நியமிப்பார். இந்தியாவில் எத்தனை உயர்நீதிமன்றங்கள் இருக்குது? இந்தியாவில் இது வரைக்கும் எத்தனை உயர்நீதிமன்றங்கள் இருக்குது? இருபத்தி ஐந்து. இருபத்தி எட்டு ஸ்டேட்டுக்கு இருபத்தைந்து நீதிமன்றங்கள் இருக்குது. ஒரு சில ஸ்டேட்டுக்கு வந்து ரெண்டு ஸ்டேட்டுக்கு சேர்த்து ஒரு உயர்நீதிமன்றங்கள்லாம் இருந்திருக்கு. பஞ்சாப் மற்றும் ஹரியானா உயர்நீதிமன்றம் எங்கே இருக்குது? பஞ்சாபுக்கும் ஹரியானாக்கும் சேர்த்து உயர்நீதிமன்றம் எங்கே இருக்குன்னு கேட்குறாங்க. சண்டிகர், அமிர்தரஸ், ஜலந்தர், லூதியானா எந்த இடத்துல இருக்குது? சண்டிகரில் இருக்குது. பஞ்சாப்க்கும் ஹரியானாக்கும் சேர்த்து சண்டிகரில் இருக்குது. மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் எந்த ஆண்டில் நிறுவப்பட்டது? மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் எயிட்டீன் சிக்ஸ்டி டூ. அதாவது மூணு உயர்நீதிமன்றங்கள் வந்து நிறுவியிருப்பாங்க. கொல்கத்தா, மும்பை, மெட்ராஸ் எல்லாமே வேறு வேறு மந்த்தில் வந்து நிறுவியிருப்பாங்க. ஆனால் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டில் தான் எல்லாமே நிறுவியிருப்பாங்க. ஓகேங்களா? கொல்கத்தா, மும்பை, மெட்ராஸ் இது மூணுமே. அடுத்து உயர்நீதிமன்றங்களால் நீதி பேராணைகளை வெளியிடும் அதிகாரம் எந்த பிரிவின் கீழ் வழங்கப்படுகிறது? நீதி பேராணைகள், அதாவது ஐந்து நீதி பேராணைகள் இருக்கும் இல்லைங்களா, அந்த வந்து எந்த ஆர்டிக்கலை யூஸ் பண்ணி அவங்க வழங்குறாங்க? இரநூத்தி இருபத்தி ஆறு. இரநூத்தி இருபத்தி ஆறு வந்து உயர்நீதிமன்றத்திற்கு, முப்பத்தி ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா உச்ச நீதிமன்றத்திற்கு.
இந்தியாவில் முதல் உயர்நீதிமன்றம் நிறுவப்பட்ட இடம். இந்தியாவில் முதல் உயர்நீதிமன்றம் எங்கே நிறுவனாங்க அப்படின்னா Calcutta. First Calcutta, first Calcutta, next Mumbai, third தான் வந்து மெட்ராஸ், தேர்டு வந்து மெட்ராஸ். அடுத்து ஒரு மாநில நிதி ஆணையம் ஒவ்வொரு டேஸ் முறைக்கும் அமைக்கப்படுகிறது. ஒரு மா ஒரு மாநிலத்தில் நிதி ஆணையம் எத்தனை வருஷத்துக்கு ஒன்ஸ் வந்து அமைக்கிறாங்க? ஃபைவ் இயர்ஸ்க்கு ஒன்ஸ், ஃபைவ் இயர்ஸ்க்கு ஒன்ஸு. சட்ட மேலவையை உருவாக்கம் அல்லது ஒழிக்கும் அதிகாரம் இவர்களுக்கு இருக்குது. ஒரு ஒரு ஸ்டேட்டில் சட்ட மேலவை இருக்குது, அது எங்களுக்கு வேண்டான்னு இனிஷியேட் வந்து மாநில அரசு பண்ணணும். அப்படி மாநில அரசு பண்ணாங்கன்னா யாருக்கு அந்த சட்ட மேலவையை வந்து ஒழிக்கிற அதிகாரம் இருக்குது? இரு அவைகளிலும் வந்து என்ன பண்ணுவாங்க? கன்சிடர் பண்ணுவாங்க, கன்சிடர் பண்ணி எடுப்பாங்க. பாராளுமன்றத்துக்கு வந்து இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா ஆர்டிக்கல் வந்து என்ன யூஸ் பண்ணுவாங்கன்னா ஒன் சிக்ஸ்டி நைனை வந்து யூஸ் பண்ணுவாங்க. பாராளுமன்றத்திற்கு ஒரு மாநிலத்தில் சட்ட மேலவையை நீக்கவும் உருவாக்கவும் அதிகாரம் பாராளுமன்றத்திற்கு இருக்குது. Article one sixty nine. ஒரு மாநிலத்தின் மாநில அரசு, அதாவது வழக்கறிஞர் அட்வொகேட் ஜெனரலை நியமிப்பது. ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய அட்வொகேட் ஜெனரலை வந்து நியமிப்பது வந்து ஆளுநர். அங்கே இருக்கிற அட்டார்னி ஜெனரலை நியமிப்பது வந்து குடியரசுத் தலைவர். ஸ்டேட்டில் அட்வொகேட் ஜெனரலை நியமிப்பது ஆளுநர், சென்ட்ரலில் அட்டார்னி ஜெனரலை நியமிப்பது வந்து குடியரசுத் தலைவர், ஜனாதிபதி, பிரசிடென்ட் எல்லாம் ஒன்று. மாநில தேர்தல் ஆணையத்திற்கு யார் தலைமை தாங்குகிறார்? மாநில தேர்தல் ஆணையத்திற்கு தலைமை தாங்குவது மாநில தேர்தல் ஆணையர். மாநில தேர்தல் ஆணையர். ஒரு மாநிலத்தில் ஜனாதிபதி ஆட்சியை பின்வரும் கீழ் விதிக்கலாம். ஆர்டிக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு. இந்த ஆர்டிக்கலை யூஸ் பண்ணி ஜனாதிபதி ஆட்சி கொண்டு வர முடியும். தேசிய நெருக்கடி நிலை முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, நிதி நெருக்கடி நிலை முந்நூற்றி அறுபதா முந்நூற்றி அறுபது. ஆளுநருக்கு யார் பதவி பிரமாணம் செய்து வைக்கிறார்கள்? ஆளுநருக்கு யார் பதவி பிரமாணம் செய்து வைக்கிறாங்க? உயர் நீதிமன்ற நீதிபதி. இதுவே சென்ட்ரலில் பார்த்தீங்கன்னா உச்ச நீதிமன்ற நீதிபதி தான் வந்து குடியரசுத் தலைவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பாங்க. இதுமாரி ஆளுநருக்கும் குடியரசுத் தலைவருக்கும் கம்பேர் பண்ணிக்கோங்க, சிஎம்க்கும் பிஎம்க்கும் கம்பேர் பண்ணிக்கோங்க. இங்கே இருக்கிற சபாநாயகர் அங்கே இருக்கிற சபாநாயகர் இருக்கிற அதிகாரங்களை கம்பேர் பண்ணுங்கள். இங்கே அட்வொகேட் ஜெனரல், அங்கே அட்டார்னி ஜெனரல், இதெல்லாம் கம்பேர் பண்ணி படிங்க. அடுத்து சட்டமன்றத்தில் மாநில பட்ஜெட்டை யார் தாக்கல் செய்வது? சட்டமன்றத்தில் மாநில பட்ஜெட்டை யார் தாக்கல் செய்வாங்க? ஆளுநர் தான் தாக்கல் செய்யணும். அடுத்து ஆளுநரின் பதவி காலம். ஆளுநரின் பதவி காலம் வந்து ஐந்தாண்டுகள், ஐந்து ஆண்டுகள். பம்பாய் உயர்நீதிமன்றத்தின் அதிகார வரம்பு பின்வருமாறு. பம்பாய் உயர்நீதிமன்றத்தின் அதிகார வரம்பு வந்து எது வரைக்கும் இருக்குது? மகாராஷ்டிரா, கோவா, அதுக்கப்புறம் தாதர்ஹாலி, டையூ, டாமன் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அந்த உயர்நீதிமன்றம் கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு இடத்துல வந்து அதுக்கு வந்து சென்ட்ரலாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்து நாற்பதாவது கொஷின், ஒரு மாநில அரசாங்கத்தை பதவி நீக்கம் செய்யும் அதிகாரம் யாருக்கு உள்ளது? ஒரு மாநில அரசாங்கத்தை பதவி நீக்கம் செய்யும் அதிகாரம் ஆளுநருக்கு இருக்குது. இப்போ சட்டமன்றம் ஒழுங்காக நடைபெறலை, இங்கே உள்பூசல் ஏற்படுது அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா ஆளுநர் வந்து பார்த்திங்கன்னா சி குடியரசுத் தலைவருக்கு வந்து பரிந்துரை செய்வாங்க. பரிந்துரை செஞ்சாங்கன்னா முந்நூற்றி எண்பத்தி ஆறு படி எங்கள் குடியரசுத் தலைவர் ஆட்சி வந்து வரும். ஓகேங்களா? கிட்டத்தட்ட வந்து முக்கியமான நாற்பது கொஷின் வந்து தேர்ட் லெசனில் பார்த்தோம். அதாவது மாநில அரசுலேருந்து பார்த்தோம். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு thirty five to forty question என்ன பண்ண போகிறோம்னா ப்ரீவியஸ் இயர் கொஷினில் வந்து கேட்டிருக்காங்க. அந்த கொஷின்லேருந்து நம்ம அதாவது ரிப்பீட்டடாக கேட்ட கொஷின் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். அதையும் வந்து பார்த்து முடிச்சிருங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷினில் வந்து கேட்ட கொஷின். ஓகேங்களா? இந்திய அரசியலமைப்பின் ஆறாம் பாகத்தின் முக்கியத்துவம். இந்திய அரசியலமைப்பின் ஆறாம் பாகத்தின் முக்கியத்துவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு கொடுத்துருக்கிறது மாநில அரசின் கட்டமைப்பு மற்றும் செயல்பாட்டை கோடிட்டு காட்டுகிறது. மாநில அரசின் கட்டமைப்பும் செயல்பாட்டையும் பற்றி சொல்கிறது பகுதி ஆறு. பின்வருவனற்றில் எது மாநில அரசின் கிளை கிடையாது? மாநில அரசின் கிளை வந்து பஞ்சாயத்து ராஜ் கிடையாது. சட்டமன்றம், நிர்வாகம், நீதித்துறை இது மூன்று அங்கம்தான் வந்து மாநில அரசின் கீழே வரும். பஞ்சாயத்து ராஜ் வராது. இந்திய அரசியலமைப்பு எவ்வாறு நிர்வாகத்திற்கான கூட்டாட்சி கட்டமைப்பை உறுதிப்படுத்துகிறது? இந்திய அரசியலமைப்பு எவ்வாறு நிர்வாகத்திற்கான கூட்டாட்சி கட்டமைப்பை வந்து உறுதிப்படுத்துது அப்படின்னு கேட்டிங்கன்னா மத்திய மற்றும் மாநிலங்களுக்கு தனித்தனி பாடப்பட்டியல்களை வழங்குவதன் மூலம். மத்திய மற்றும் மாநிலத்திற்கு தனித்தனியான பட்டியல்களை வழங்குவதற்கு மூலம். அடுத்து எது ஒற்றை அவை மாநில சட்டமன்றம்? இதில் எந்த மட்டும் ஓர் அவை கொண்டது? இதில் கர்நாடகா, மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், பீகார், தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம் எல்லாமே ஈரவை கொண்டது. தமிழ்நாடு மட்டும்தான் ஒற்றை அவை மாநில அரசு. அடுத்து மாநில அரசு அதிகாரங்களை பெறுகிறது. மாநில அரசு அதன் அதிகாரங்களை எதன் மூலம் பெறுகிறது? அரசியலமைப்பு மூலியமாக தான் மாநில அரசு அதன் அதிகாரங்களை பெறுகிறது. ஒரு மாநிலத்தின் ஆளுநரை யார் நியமிக்கிறாங்க? ஒரு மாநிலத்தோட ஆளுநரை வந்து யார் நியமிக்கிறாங்க அப்படின்னா குடியரசுத் தலைவர், ஜனாதிபதி. இதெல்லாம் வந்து நம்ம லைன் பை லைன் கொஷின் பிஃபோரே பார்த்துருப்போம். இதெல்லாம் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷினில் கேட்ட கொஷின், ரிப்பீட்டடான கொஷினும் கூட. ஒரு மாநிலத்தின் ஆளுநரை யார் நியமிக்கிறார்னா ஜனாதிபதி, குடியரசுத் தலைவர். ஆளுநரினோட பதவி காலம் வந்து பார்த்திங்கன்னா ஐந்து ஆண்டுகளும் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா அது நிர்ணயிக்கப்படலை, குடியரசுத் தலைவர் விருப்பப்படி செயல்படலாம். சிஎன்டி எந்த ஆப்ஷனுமே வந்து கரெக்டு தான்.
அடுத்து பின்வருவனற்றில் எது ஆளுநரின் அதிகாரம் கிடையாது? இதில் ஆளுநரின் அதிவா அதிகாரம் வந்து கிடையாதது எதுன்னு கேட்குறாங்க. நிர்வாக அதிகாரமா, சட்டமன்ற அதிகாரமா, நீதித்துறை அதிகாரமா? இதில் ராஜதந்திர அதிகாரம் மட்டும்தான் ஆளுநருக்கு கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா ராஜதந்திர அதிகாரம் வந்து பார்த்திங்கன்னா குடியரசுத் தலைவருக்கு இருக்கும். நிர்வாக அதிகாரம், சட்டமன்ற அதிகாரம், நீதித்துறை அதிகாரம்லாம் ஆளுநருக்கு இருக்குது. ராஜாந்திர அதிகாரம் மட்டும் கிடையாது. ஆளுநர் எந்த பிரிவின் கீழ் ஜனாதிபதி ஆட்சியை பரிந்துரைக்க முடியும்? முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு. மாநில சட்டமன்றத்தை கலைக்கும் ஆளுநரின் அதிகாரம். மாநில சட்டமன்றத்தின் கலைக்கும் ஆளுநரோட அதிகாரம் ஜனாதிபதி ஒப்புதல் பெற்ற பிறகுதான் அவர் வந்து சட்டமன்றத்தை கலைக்க முடியும். ஃபஸ்ட்டு வந்து இவர் பரிந்துரைப்பார், அதுக்கப்புறம் ஒப்புதல் வந்து குடியரசுத் தலைவர் தான் தருவார். மாநிலத்தோட உண்மையான அதிகாரம் யார்கிட்ட இருக்குது? சிஎம் கிட்ட இருக்குது. பெயரளவு அதிகாரம் ஆளுநர்கிட்ட இருக்குது. சென்ட்ரலில் வந்து பார்த்திங்கன்னா உண்மையான அதிகாரம் பிஎம் கிட்ட இருக்கும், குடியரசுத் தலைவர்கிட்ட பெயரளவு அதிகாரம் இருக்கும். ஒரு மாநிலத்தின் முதலமைச்சரை யார் நியமிக்கிறாங்க? ஒரு மாநிலத்தின் முதலமைச்சரை வந்து யார் வந்து நியமிக்கிறாங்க? சட்டமன்றம். ஓகேங்களா? அவங்க தான் வந்து பெரும்பான்மை பெற்ற கட்சியின் தலைவர் தான் வந்து அவங்க செலெக்ஷன் பண்ணுவாங்க. அப்புறம் பதவி பிரமாணம் செஞ்சு வைப்பது ஆளுநர். அமைச்சர்கள் குழு இதற்கு பொறுப்பாகும். அமைச்சர்கள் குழு எதற்கு பொறுப்பாகும்? கூட்டாக சட்டமன்றத்திற்கு பொறுப்பேற்கும். கூட்டாக சட்டமன்றத்திற்கு பொறுப்பேற்கும். ஒரு மாநில அரசாங்கத்தில் மொத்த அமைச்சர்களின் எண்ணிக்கை இதை விட தாண்டக்கூடாது அப்படின்னா பதினஞ்சு பர்சன்ட். இதெல்லாம் வந்து ரிப்பீட்டட் கொஷினுங்க. பதினஞ்சு பர்சன்ட்டுக்கு மேலே இருக்கக்கூடாது அமைச்சர்கள். எந்த பிரிவு ஆளுநருக்கு உதவும் ஆலோசனை வழங்கவும் அமைச்சர்கள் குழுவை வழங்குகிறது? எந்த பிரிவு ஆளுநருக்கு உதவவும் ஆலோசனை வழங்கவும் ஒரு குழுவை வந்து நமக்கு கொடுக்குது? குழுவை வந்து நமக்கு கொடுக்குது. பிரிவு நூற்றி அறுபத்தி மூணு. பிரிவு நூற்றி அறுபத்தி மூணு. சட்டமன்றம் இவ்வாறு அழைக்கப்படும். இது ஏற்கனவே பார்த்தோம். ஓகேங்களா? சட்டமன்றம் வந்து பார்த்திங்கன்னா எவ்வாறு அழைக்கப்படும்? விஷா விதான் பர்ஷித். சட்டமன்றம் விதான் பர்ஷித். இது சட்டமன்றம் மேலவை, கீழவைனா விதான் சபை. மாநில சட்டமன்றத்தின் பதவி காலம். மாநில சட்டமன்றத்தின் பதவி காலம் ஐந்து ஆண்டுகள். ஐந்து ஆண்டுகள். மாநில சட்டமன்றத்தில் ஒரு பண மசோதாவை பின்வரும் பிரிவுகளில் மட்டுமே அறிமுகப்படுத்த முடியும். பின்வரும் பிரிவுகளில் மட்டும்தான் அறிமுகப்படுத்த முடியும். அப்படின்னா சட்டமன்றத்தில் மட்டும்தான் அறிமுகப்படுத்த முடியும். மேலவையில் வந்து அறிமுகப்படுத்த முடியாது. கீழ் அவையில் மட்டும்தான் அறிமுகப்படுத்த முடியும். அங்கே சென்ட்ரலில் பார்த்தீங்கன்னா மக்களவை, இங்கே வந்து கீழவை. சட்டமன்றத்தின் சபாநாயகர். ஒரு சட்டமன்றத்தோட சபாநாயகர்.
சட்டமன்ற உறுப்பினர்களால் அவங்க செலக்ட் பண்ணுவாங்க. சட்டமன்ற உறுப்பினரால் தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. எம்எல்ஏ ஆவதற்கு குறைந்தபட்ச வயது, இதுவும் நம்ம பார்த்தோம். எம்எல்ஏ ஆவதற்கு குறைந்தபட்ச வயது இருபத்தி ஐந்து ஆண்டுகள், இருபத்தி ஐந்து ஆண்டுகள். சட்ட மேலவையை பின்வருமாறு அழைக்கலாம். சட்ட மேலவையை விதான் பர்ஷித், விதான் பர்ஷித். Repeated question. இந்தியாவில் தற்போது எத்தனை மாநிலங்களில் சட்டமன்ற கவுன்சில் இருக்குது? ஆறு மாநிலங்களில். இதுவும் ரிப்பீட்டட் கொஷின், நான் ஆல்ரெடி உங்களுக்கு விளக்கம் கொடுத்துட்டேன். சட்ட மேலவை உருவாக்குதல் அல்லது ஒழித்தல் குறித்து எந்த ஷரத்து வந்து ஆலோசனை வழங்குது? எந்த ஷரத்து வந்து ஆலோசனை வழங்குது? One six nine, one six nine. இதுவும் நம்ம பார்த்துட்டோம், முக்கியமான ஆர்டிக்கல். சட்டமன்ற உறுப்பினரின் பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள். சட்டமன்ற உறுப்பினரின் பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள். சட்டமன்றத்திற்கு உறுப்பினராக உறுப்பினர்களை யார் நியமிப்பது? சட்டமன்றத்திற்கு உறுப்பினர்களை வந்து நியமிப்பது ஆளுநர் அவர்கள். ஆளுநர் அவர்கள் சிஎம் பரிந்துரையில் ஆளுநர் வந்து நியமிப்பார். இந்திய அரசியலமைப்பின் எந்த ஷரத்து ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒரு உயர்நீதிமன்றத்தை வழங்குகிறது? ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு உயர்நீதிமன்றம்னு சொல்லிட்டு எந்த ஆர்டிக்கல் வந்து சொல்லுதுன்னா ஆர்டிக்கல் இரநூத்தி பதினாலு, ஆர்டிக்கல் இரநூத்தி பதினாலு. உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியை நியமிக்கிறவங்க யார்? உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியை ஜனாதிபதி, பிரசிடென்ட், இந்திய குடியரசுத் தலைவர் அவர் தான் வந்து நியமிப்பார். அடுத்து எந்த பிரிவின் கீழ் அடிப்படை உரிமைகளை செயல்படுத்த உயர்நீதிமன்றம் ரிட்களை வெளியிட முடியும்? ரிட்களை வெளியிட முடியும் இரநூத்தி இருபத்தி ஆறு. உயர்நீதிமன்றத்திற்கு இரநூத்தி இருபத்தி ஆறு, உச்சநீதிமன்றத்திற்கு ஆர்டிக்கல் முப்பத்தி இரண்டு. அடுத்து பின்வருவற்றில் எது உயர்நீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்பட்ட ரிட் வகை அல்ல? உயர்நீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்பட்ட ரிட் வகை எது கிடையாதுன்னா அவசர சட்டம் கிடையாது. அவசர சட்டம் இதில் வராது. ஆட்கொணர்வு நீதி பேராணை, கட்டளையுறுத்தும் நீதி பேராணை, ஆவண கேட்பு நீதி பேராணை, இன்னும் ரெண்டு நீதி பேராணை இருக்கும். அவசர சட்டம் இதில் அடங்காது. தமிழ்நாடு உயர்நீதிமன்றம் எப்போ நிறுவனாங்க? ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு, ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு. சட்டமன்றத்தால் மாநில பட்ஜெட்டை யார் தாக்கல்? சட்டமன்றத்தில் மாநில பட்ஜெட்டை யார் தாக்கல் செய்வது? நிதி அமைச்சர் தான் வந்து தாக்கல் செய்வார். ஆளுநர்கிட்ட முன்னாடி வந்து சைன் வாங்கணும், ஓகேங்களா, ஒப்புதல் வாங்கணும். மாநில சட்டமன்றத்தில் ஒரு பண மசோதாவை பின்வருவனவற்றின் பரிந்துரையுடன் மட்டுமே அறிமுகப்படுத்த முடியும். ஓகேங்களா, யாரோட பரிந்துரையை மட்டுமே அறிமுகப்படுத்த முடியும்? இப்போ தான் சொன்னேன், ஆளுநர்கிட்ட பிஃபோராக சொல்லணும், சென்ட்ரலில் வந்து குடியரசுத் தலைவர்கிட்ட பிஃபோராக சொல்லணும். மாநில நிதி ஆணையம் ஒவ்வொரு முறையும் அமைக்கப்படுகிறது. எத்தனை இயருக்கு ஒன்ஸ் வந்து அமைக்கப்படுது? ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை அமைக்கப்படுகிறது. நிதி விஷயங்களில் ஆளுநரின் விருப்புரிமை அதிகாரத்தில் பின்வருவன அடங்கும். நிதி விஷயங்களை ஆளுநரின் விருப்புரிமை அதிகாரத்தில் பின்வரும் அடங்கும் அப்படின்னா தற்செயல் நிதியிலிருந்து முன்பணம் பெறுதல், தற்செயல் நிதியிலிருந்து முன்பணம் பெறுதல்.
லாஸ்ட் அண்ட் ஃபைனல் கொஷின், சட்டமன்றம் நிர்வாகத்தை நிதி ரீதியாக எவ்வாறு கட்டுப்படுத்துகிறது? சட்டமன்றம் நிர்வாகத்தை நிதி ரீதியாக எவ்வாறு கட்டுப்படுத்துகிறது? மாநில பட்ஜெட்டை அங்கீகரிப்பதன் மூலம். மாநில பட்ஜெட்டை அங்கீகரிப்பதன் மூலம். இன்னைக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவன்ட்டி ஃபைவ் கொஷின் கிட்ட பார்த்துட்டோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. லாஸ்ட் டைமில் ரிவிஷன் பண்ணுறதுக்கும் டெஸ்ட் போட்டு பார்க்குறதுக்கும் புதுசாக யாருன்னா படிக்கிறீங்கன்னா அவங்க இம்பார்ட்டண்ட்டான விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கும் இந்த வீடியோ கண்டிப்பாக அந்த குரூப் டூவாக இருந்தாலும் சரி, குரூப் ஒன்னாக இருந்தாலும் சரி, குரூப் ஃபோராக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். புதுசாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. டெலகிராம் சேனலில் ஆட் ஆகிக்கோங்க. அதில் தான் வந்து டிஎன்பிஎஸ்சி படிக்கிற எல்லாருக்கும் தேவையான இம்பார்ட்டன்ட் மெட்டீரியல்லாம் ஷேர் பண்ணியிருக்கேன். அதில் உங்களுக்கு தேவையானது இருந்தால் டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கோங்க. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.